அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதே வேளையில் ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவு நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல, ஒரு குழந்தை பிறந்த உடனே நாம் என்னென்ன செய்யணும், அதாவது பேர் வைக்கிற வரைக்கும், ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து நம்ம பேர் வைக்கிற வரைக்கும் நாம் என்ன செய்யணும். ரெண்டாவது, நம்ம ஊரில் குழந்தை பிறந்தாலும் சரி, வெளியூர் வெளிநாடில் குழந்தை பிறந்தாலும் சரி, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல, ஒரு குழந்தை நம்ம இந்தியாவிலையும் வெளிநாட்டிலையும் பிறந்ததுன்னா நம்ம என்னென்ன, அது எப்படி ஃபஸ்ட்டு நம்ம ஜாதகம் கணிக்கணும் அப்படிங்கிறத நாம் இதில் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது 1 பிப்ரவரி 2026 அன்னைக்கு வந்து இந்தியாவில் சாயந்தரம் 6:40, 6:45, சாயந்தரம் 6:45, நியூயார்க்கில் அதே நேரம் காலையில் 8:15, லண்டனில் மத்தியானம் 1:15, டோக்கியோவில் 1ஆம் தேதி நைட்டு 10:15, சிங்கப்பூரில் அன்னைக்கு நைட்டு 1ஆம் தேதி நைட்டு 9:15, துபாயில் சாயந்தரம் 5:15. ஸோ இது எல்லாமே நம்ம உலக வரைபடத்தில் எடுத்துட்டோம்னா இந்தியாவில் சாயந்தரம் 6:45னா இந்த நேரம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் இந்தியாவிலையும் நியூயார்க்லையும் லண்டன்லையும் டோக்கியோலையும் சிங்கப்பூர்லையும் துபாயிலையும் இந்த நேரத்தில் எந்த குழந்தை பிறந்தாலுமே பூசம் நட்சத்திரம் கடக ராசி தான். ஸோ இந்த நேரத்தில் குழந்தை எந்த இடத்துல, இப்போ நம்ம சொன்ன 6 இடத்துல எங்கே பிறந்தாலும் கிரகநிலைங்கிறது இதுதான், மாறவே மாறாது. அப்போ என்ன மாறுங்கய்யா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதில் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் சாயந்தரம் 6:45க்கு நமக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இப்போ சாயந்தரம் ஒரு 6:45க்கு நமக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தையினுடைய லக்னம் அப்படிங்கிறது கடக லக்னமாக இருக்கும். அப்போ இந்தியாவில் பிறந்த குழந்தை 1ஆம் தேதி பிப்ரவரி 2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6:45க்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை பிறந்த லக்னம் கடக லக்னம். நியூயார்க்கில் அந்த குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தது கும்ப லக்னம். கும்ப லக்னம், ரைட். லண்டனில் மத்தியானம் 1:15க்கு அந்த குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னா அந்த குழந்தை வந்து நமக்கு மிதுன லக்னம்.
டோக்கியோவில் அந்த குழந்தை நைட்டு 10:15க்கு பிறந்திருந்தது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்தது கன்னியா லக்னம். சிங்கப்பூரில் நைட்டு 9:45க்கு அந்த குழந்தை பிறந்திருந்தது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய லக்னமானது சிம்ம லக்னம். துபாயில் அந்த குழந்தை சாயந்தரம் 5:15க்கு பிறந்திருந்தது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்த லக்னம் கடக லக்னம். அப்போ இதில் வந்து நம்ம வந்து உலகத்தில் 6 பிளேசஸில் அந்த குழந்தை, ஒரு குழந்தை வந்து 6 டிஃப்ரெண்ட் பிளேசஸில் ஒரு குழந்தை வந்து ஜனிச்சாலும் ஒரு விஷயம் மட்டும்தான் மாறுது. என்ன மாறுது? லக்னம் மாறுது. அப்போ லக்னம் நம்ம எப்படி கணிக்கிறோம் அப்படின்னா, அது வேணால் நான் ஒரு தனியாக ஒரு பதிவாகவே போடுறேன். அந்த ஊர் சூரிய உதயத்தை வச்சு நாம் வந்து லக்னம் கணிக்கணும். ஆனால் கிரகநிலைகள் எதுவுமே மாறாது. இப்போ உதாரணமாக இப்போ நியூயார்க்கில் வந்து இப்போ இந்தியாவில் 1ஆம் தேதி சாயந்தரம் 6:45 அப்படின்னா நியூயார்க்கில் அதே ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:15. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறா அப்படின்னா 10 மணி நேரத்தை கழிச்சிடுறாங்க. கழிச்சிட்டு ஜாதகம் கணிக்கிறாங்க. அப்போ கழிக்கும்போது என்ன ஆகும்னா புனர்பூச நட்சத்திரம் வந்துடும். அப்போ ஜாதகமே மாறிடுது. அப்போது நம்ம அந்த ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பூமி இருக்குது அப்படின்னா சூரியன் இருக்கிறத வச்சு தான் நாம் வந்து அந்த லக்னத்தை நாம் கணிக்கிறோம். மீன்வெல் அந்த பஞ்சாங்கத்தை வச்சு, அப்போ பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்போதுமே மாறாது. ஸோ இது முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதில் கன்ஃபியூஷனே வேண்டாம். நம்ம வந்து ஒரு ஜாதகம் கணிக்கும் போது அந்த ஊர் சூரிய உதயத்தை வச்சு நாம் கணிக்கணும். அது வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணிக்கிறோம். சில பேர் சொல்கிறாங்க வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தில் கணிச்சாலும் சரி, திருக்கணித பஞ்சாங்கத்தில் கணிச்சாலும் சரி, நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது அந்த ஊர் சூரிய உதயம் நாம் பார்க்கணும். இப்போ முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாழே அழகாக வாக்கிய பஞ்சாங்கம் நல்லா போடுறான். இப்போ ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவாளும் சரி, அமெரிக்காவில் இருக்கிறவாளும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவாளும் சரி, சிங்கப்பூர், மலேசியாவில் அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி பஞ்சாங்கங்கள், இப்போ வாக்கிய பஞ்சாங்கங்கள் நமக்கு போடுறாங்க. ஸோ உங்கள் விருப்பம், நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தில் கணிச்சாலும் கணிச்சிக்கலாம், வாக்கிய பஞ்சாங்கம் வேணாலும் கணிச்சிக்கலாம். ஆனால் இதை உண்மையாக புரிஞ்சுக்கணும், அதுதான். ஸோ அந்த பிறந்த ஊர் கரெக்டாக போட்டு நீங்கள் ஜாதகம் கணிக்கணும். இது முதல் விஷயம். ஸோ மீண்டும் நாம் இதே பதிவை நாளைக்கு நாம் இந்த குழந்தை பிறந்தவுடன் நாம் என்னவென்ன கட்டுக்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நாளைக்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.